Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. அனுபல்லவி அத்தியாயம் 8. இதுவரை யாரிடமும் வாயடைத்து போய் நின்று பழகியிராதவள் பல்லவி. அதற்காக வீண் தர்க்கத்திலும் நேரத்தை விரயம் செய்ய மாட்டாள். பேச வேண்டியவற்றை நறுக்கு தெரித்தாற் போல சுருக்கமாக பேசுபவளின் சாமர்த்தியத்தை மெச்சிக்கொள்ளாதவர் அந்த இளஞ்சியில் யாரும் இல்லை. அப்பேற்பட்டவளுக்கு அனுமோகன் என்ற ஒருவன் இறுக்கம் துணிக்கும் குரலில் கேட்ட சில வார்த்தைகள் ஏற்படுத்திய தாக்கம் அதிகம்தான். அடம்பிடிக்கும் சிறு குழந்தையின் பிடிவாதம்தான் அதில் தெரிந்தது. துரதிருஷ்டவசமாக அவள் பழகும் வட்டத்தில் குழந்தைகள் இல்லை. அவர்களை சமாளித்தும் அவளுக்கு பழக்கமில்லை. அதனால்தானோ என்னவோ அனுமோகனிடம் எப்படி பேச வேண்டும் என்றே பல்லவிக்கு தெரியவில்லை. என்னவோ மகாதேவன் வருத்தப்பட்டதால் மட்டுமே அவள் அனுமோகனுக்கு அழைத்தாள் என்ற ரீதியில் அவன் பேசுவதை கேட்டவள், நீங்க ஏன் இப்படி யோசிக்கிறீங்க அனு? நான் யாரும் சொல்லிதான் உங்ககிட்ட பேசணுமா என வேகமாக மறு கேள்வி கேட்டாள். அத நீ உன்னையே கேட்டுக்கோ பவி என்றான் அவன் நிதானமாக. பல்லவிக்கு அவன் தன்னை பவி என்று அழைத்ததில் அவனது சினம் மட்டுப்பட்டிருக்கும் என்ற நம்பிக்கை எழுந்தது. நான் நீங்க பேசினப்போ அப்படி ரிப்ளை பண்ணிருக்க கூடாதுதான். ஆனா எனக்கு யார்கிட்டவும் கேஷுவலா பேசி பழக்கம் இல்லையே அனு. அப்ப நான் மட்டும் டெய்லி ஏதாவது ஒரு பொண்ணுக்கு கால் பண்ணி ஃபிளர்ட் பண்ணிட்டு இருக்கேனா? அவனிடமிருந்து வார்த்தைகள் உஷ்ணத்துடன் வெளிவர பல்லவியின் நாவும் நீ பைரவி கிட்ட பேசிருப்பதானே என கேட்க துடிக்க, அவளது மனசாட்சியோ ஏமா அவனே இப்பதான் மலை இறங்கியிருக்கான், நீ வேற ஏடா கூடமா பேசி வச்சிடாத, அப்புறம் வேதாளம் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி தலைக்கீழ தொங்க ஆரம்பிச்சிடும் என்று அவளை தடுத்தது. அதை கேட்டுக்கொண்டவளுக்கு அவனது ஃபிளர்ட் என்ற வார்த்தை அதன் பின்னர் தான் உரைத்தது. நீங்க என்ன சொன்னீங்க? ஃபிளர்ட்? அப்போ நீங்க என்கிட்ட ஃபிளர்ட் பண்ணதான் கால் பண்ணீங்களா? எஸ், அஃப்கோர்ஸ் என்று இலகுவாக சொல்லி பல்லவியையே அயர வைத்தான் அனுமோகன். இவ்ளோ ஈஸியா என்கிட்டயே இத சொல்றீங்க?
Come on Pavi, you're my life, you're my love. நான் உன்கிட்ட ஃப்ளர்ட் பண்ணாம தெருவுல போற ஒரு பொண்ணுக்கு கால் பண்ணி ஃப்ளர்ட் பண்ண முடியும்? அவனது பதில் மீண்டும் அவளை வாயடைக்க வைத்தது. காதலா? இவனுக்கா? தன்னிடத்திலா? இதை நம்பலாமா வேண்டாமா என தனக்குள் பட்டிமன்றம் நடத்த ஆரம்பித்தவளை, ஹலோ பவி, are you there என்றவனின் குரல் அதை தற்காலிகமாக நிறுத்த வைத்தது. ஆ, இருக்கேன். அது நீங்க திடீர்னு லவ்னு சொன்னதும் கொஞ்சம். அவள் எவ்வளவோ முயன்றும் வார்த்தைகள் தந்தியடித்து தடுமாறி தவழ்ந்து பின்னர் அவள் தொண்டைக்குழியில் பதுங்கிக் கொண்டன. அப்போதுதான் அவளின் தடுமாற்றத்தில் விழுந்த வார்த்தைகளை கவனித்தான் அனுமோகன். அந்த கணம்தான் அவனுக்கும் விஷயம் புரிந்தது. பல்லவி இன்று வரை குடும்பம், படிப்பு, வேலை என்று மட்டும் தனக்கென ஒரு வட்டத்தை வரைந்து கொண்டு அதற்குள் வாழ்ந்து வந்தவள். அவளது வயதில் தோழிகளும் இல்லாதவள். அத்தோடு தான் மட்டுமே அவளை கண்டதும் காதல் வயப்பட்டது. அவள் இல்லையே. அதனால்தான் அவளால் அவனது பேச்சில் ஒன்ற முடியவில்லை. ஆனால் இத்தனைக்கும் பிறகு அவளை முதலில் சந்தித்த நேரத்தில் எடுத்தெறிந்து பேசியதைப் போல இப்போது அவள் பேசவில்லை. தனது ஆதங்கம் அவளுக்கு தாமதமாக மனதில் பட்டுதான் தன்னை அழைத்திருக்கிறாள். இதற்கெல்லாம் என்ன அர்த்தம்? அவளுக்கும் தன் மீது மெல்லிய நேசம் துளிர்விட ஆரம்பித்து விட்டது என்பதுதானே? தனது லவ் என்ற ஒரு வார்த்தை அவளை தடுமாற வைக்கிறது என்றால் அவளுக்கு தன் காதலின் தீவிரத்தை புரிய வைப்பது அவனது கடமைதானே? இதை உணர்ந்தவனுக்கு பல்லவி ஒன்றும் வேண்டாம் வெறுப்பாக தன்னிடம் பேசவில்லை என்பதும் அவளின் இயல்பே அதுதான் என்பதும் புரிந்தது. இவ்வளவு நேரம் சுனாமி வந்த கடலாக கொந்தளித்த மனம் மெதுமெதுவாக அடங்கி அமைதியடைந்தது. It's okay பவி, நான் சொல்ல வர்றத நீ கொஞ்சம் கேட்க முடியுமா? ஐ மீன், உனக்கு இப்போ வேலை ஒண்ணும் இல்லையே? பழைய இதம் திரும்பியிருந்த அவனது குரல் பல்லவிக்கு வினோதமான முறையில் நிம்மதியளித்தது. எனவே வேகமாக, நான் சாப்பிட்டுட்டு தூங்கதான் போறேன். சோ இப்ப வேற எந்த வேலையும் இல்ல அனு, நீங்க சொல்லுங்க என்றாள். Thank you பவி என்றவன், நம்ம இன்னும் கொஞ்ச நாள்ல மேரேஜ் பண்ணிக்க போறோம். அதனால ஒருத்தரை பத்தி ஒருத்தர் தெரிஞ்சுக்கிறது அவசியம் தானே? ஆனா பாரேன், நான் உன்னை விட்டு ரொம்ப தூரத்துல இருக்கேன். அப்புறம் எப்படி நமக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரும்? அண்டர்ஸ்டாண்டிங்கோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே கம்யூனிகேஷன் தான். எந்த உறவுக்குள்ள ப்ராப்பர் கம்யூனிகேஷன் இல்லையோ அது சீக்கிரமா அஸ்தமனம் ஆயிடும். அதனாலதான் உன்கிட்ட என் மனசுல உள்ளத ஷேர் பண்ணிக்க ஆசைப்படுறேன் பவி என்று விளக்கம் அளித்தான். ஓ சரி, இனிமே நீங்க கால் பண்றப்போ நான் நல்லபடியா பேசுறேன். நல்லபடினா எப்படி?
இப்போ சுரத்தில்லாம பேசுறியே, இப்படியா? உங்க அம்மா கிட்ட பேசுறப்போ எப்படி ஃபீல் பண்ணுவியோ அதே மாதிரி நீ என்கிட்டயும் ஃபீல் பண்ணுனாதான் என்னால உன்கிட்ட கேஷுவலா பழக முடியும் பவி. அதுக்கு முதல்ல நீ என்ன நம்பணும். உன் மனசுல நான் இன்னும் சண்டை பிடிக்கிற பழைய அணுவாதான் இருக்கேன் போல என்றவனை வேகமாக இடைமறித்தது அவளின் குரல். இல்லங்க, அந்த ரெட் கவுன் கதைக்கு அப்புறம் நான் அப்படி நினைக்கல என்றவளின் பதிலில் மறுமுனையில் இருப்பவன் பகபகவென நகைத்து விட்டான். நேரில் கண்ட சில சந்தர்ப்பங்களில் அவள் கவனித்த வரைக்கும் ஆர்ப்பாட்டமற்ற அனாவசியமான உரத்த சப்தம் எழுப்பாத, ஆனால் கேட்பவரை கூட சேர்ந்து சிரிக்க வைக்கும் அவனது சிரிப்பு மொபைலில் கேட்கும்போது அதே உணர்வுதான் அவளுக்கு. எனவேதான் அவளுக்கும் புன்னகை அரும்பியது. அதை மறைத்தவளாக, சரி அப்போ என்ன பேசணும்னு நினைச்சீங்க? அதை இப்ப சொல்லுங்க, நான் கேக்குறேன் என்றாள். நத்திங் சீரியஸ் பவி. புது சைட்டுக்கு டிசைன் ரெடி பண்ணுனேன். மைண்ட் கொஞ்சம் ரெஸ்ட்லெஸ்ஸா இருந்துச்சு. உன்கிட்ட பேசினா ரிலாக்ஸ் ஆவேன்னு தான் கால் பண்ணுனேன். டிசைனா? என்ன டிசைன்? What? நான் ஒரு ஆர்கிடெக்ட்மா, என்கிட்ட என்ன டிசைன் இருக்கும்? வெயிட், நான் ஆர்கிடெக்ட்னாச்சும் உனக்கு தெரியுமா இல்ல? நல்லாவே தெரியும் அனு. அத்தோட நீங்க ஐஐடில படிச்சீங்கன்னு தெரியும். சண்முக சித்தப்பா பார்த்தி கிட்ட சொல்லி அவன் எங்க கிட்ட 1000 தடவை சொல்லிருப்பான். சோ உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எனக்கு மனப்பாடம். ஆனா எனக்கு உன்னை பத்தி எதுவுமே தெரியாது பவி. எக்ஸப்ட் நீயும் அத்தையும் தான் மெஸ்ஸ ரன் பண்ணி குடும்பத்தை பாத்துக்கிறீங்கன்ற ஒரு விஷயத்தை தவிர வேற எதுவுமே தெரியாது. ஓ, இதுக்கு நான் உங்களை கோச்சுக்கணுமா இல்ல என்னை பத்தி உங்ககிட்ட சொல்லணுமா? எவ்வளவோ முயன்றும் அவளது குரலில் குறும்புத்தனம் கலந்து விட்டது. உன்னை பத்தி சொன்னா சந்தோஷம். ஏண்டா படவா, என்னை பத்தி எதுவும் தெரியாம தான் இவ்ளோ சீன் போட்டியான்னு சண்டை புடிச்சா இன்னும் சந்தோஷம் என்றான் அவன் ஏற்ற இறக்கத்துடன். அதை கேட்டதும் பல்லவி சிரிக்க அனுமோகன் அவளின் சிரிப்பெனும் கிண்கிணி நாதத்தை ரசித்துக் கேட்டவன், உன்னோட சிரிப்பு கேக்குறதுக்கு ஸ்வீட்டா இருக்கு பவி என்றான் ரசனையுடன். பல்லவியும் தடையகல, உங்க சிரிப்பும் தான். நேர்ல பாக்குறப்போ எவ்வளவு நல்லா இருக்குதோ அதே போல மொபைல கேக்குறப்பவும் நல்லா இருக்கு. அது எப்படின்னா, ஏ பவி, நீயும் என் கூட சேர்ந்து சிரிக்கவான்னு கூப்பிடுற மாதிரி இருக்கு என்றாள். அனுமோகனுக்கு தன்னிடம் இந்த அளவுக்கு அவள் இயல்பாக பேசியதே மன நிம்மதியை கொடுக்க இருவரும் ஒருவரை ஒருவர் பற்றி மற்றொருவர் அறிந்தாக வேண்டிய அடிப்படை விஷயங்களை பகிர்ந்து கொண்டனர். அனுமோகன் தனது பிடித்தம், விருப்பமின்மை பற்றிய விவரங்களை சொன்னவன் தனது பணி மற்றும் எதிர்கால திட்டம் பற்றியும் மறைக்காது கூறினான். பல்லவி அதை கேட்டவள், நான் உங்கள மாதிரி ரொம்ப பெரிய கோர்ஸ்லாம் படிக்கல, பிஎஸ்சி இன் ஃபுட் சயின்ஸ். அதுவே அம்மா டிகிரி படிச்சே ஆகணும்னு கட்டாயப்படுத்தினதுனால தான் படிச்சேன். I love cooking, that's why I chose this course. எங்க மெஸ்ஸ ஹோட்டலா மாத்துறது தான் என்னோட கனவு.
இனிமே அதுக்கு வாய்ப்பு இருக்குமான்னு தெரியல. ஆனா அதை செஞ்சு முடிப்பேன்னு தோணுது. பார்த்திக்கு கூட பைலட் ஆகணும்னு ஆசை என்று அனைத்தையும் தங்கு தடையின்றி அவனிடம் பகிர்ந்து கொண்டாள். அனைத்தையும் கேட்டவன், எல்லாம் ஓகே, ஆனா நீ இங்கிலீஷ் பேசுறத கேட்டதும் இந்த பொண்ணையா வில்லேஜ் கேர்ள்னு சொல்லி ஒதுக்கி வச்சடா மடையான்னு என் மனசாட்சி என்ன திட்டுதுமா என்றான் மெச்சுதலுடன். என் கூட படிச்ச ஆங்கிலோ இண்டியன் பொண்ணுகிட்ட இருந்து பேச கத்துக்கிட்டேன். ஏன் வில்லேஜ் கேர்ள் இங்கிலீஷ்ல பேசக்கூடாதா என்ன? No no, not at all. But யாரையும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாதுன்னு புரிஞ்சுது என்றான் வெளிப்படையாக. தங்களுக்கு இடையே இருந்த தடைகள் அனைத்தும் அகல வெளிப்படையாக பேசிக்கொண்டனர் இருவரும். அந்த பேச்சோடு பேச்சாக அனுமோகன் இரவு உணவை தயாரித்துவிட இருவரும் சாப்பிட்டபடியே உரையாட அந்த உரையாடல் நள்ளிரவு வரை நீண்டது. இருவரும் மனம் விட்டு பேசிக்கொள்ளட்டும் என ஒதுங்கிக் கொண்ட செண்பகாதேவி, பார்த்திபன், பார்கவி, வள்ளியம்மா மூவரும் உறங்கிய பிறகு தனது அறையில் கிடந்த கணவரின் புகைப்படத்தை கண்கலங்க பார்த்து கொண்டிருந்தார். நீங்க எது பண்ணினாலும் அது நல்லதுக்கு தான்னு இப்ப புரியுதுங்க. இத்தனை வருஷமா வீட்டாளுங்களை தவிர வேற யார்கிட்டவும் முகம் கொடுத்து பேசாத நம்ம பொண்ணு அணுகிட்ட சகஜமா பேசுறா. இத்தனை நாள் கல்யாணம் வேணான்னு அவ இறுகி போய் பேசினப்ப என் மனசு என்ன பாடுபட்டுச்சு தெரியுமா? இப்போ எனக்கு எந்த கவலையும் இல்லைங்க. அனு நம்ம பொண்ண நல்லபடியா பாத்துப்பான் என்றார் நம்பிக்கையுடன். குற்றாலநாதன் மகளின் நல்வாழ்வுக்காக சிறுவயதில் பேசி வைத்த இந்த சம்பந்தம் பல்லவிக்கும் அனுமோகனுக்கும் இடையே இருந்த பழைய கசடுகளை அடியோடு அழித்துவிட்டது. ஆனால் மகளுக்காக அவர் செய்து வைத்திருந்த இன்னொரு காரியம் அவளுக்கும் அவனுக்கும் இடையே மீண்டும் இடைவெளியை உண்டாக்க நாள் குறித்துவிட்டு காத்திருந்தது.